ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பீஃப் எலும்பை வச்சு ஒரு சூப்பராக ஒரு குழம்பு ஒன்று வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு கொஞ்சம் பட்டை எடுத்துருக்கேன். அந்த பட்டை இப்போ இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கல்பாசி, ஒரு அன்னாச்சி பூ, 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன், கொஞ்சம் ஜாதி பத்திரி, பிரியாணி இலை. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டு நான் ஒரு பெரிய வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துப்போம். இதையும் லைட்டாக வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் வதக்கிட்டோம். இப்போ நான் பீஃபுடைய எலும்புகளை எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இந்த எலும்புகளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். 2.5 ஸ்பூன் தயிர் எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துப்போம். 1 ஸ்பூன் வத்தல் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு தக்காளி எப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம். இப்போ இதில் கொஞ்சமாக சில்லி சாஸ் ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போது குழம்பு மசாலாத்தூள் 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துப்போம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இந்த எலும்பு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு உரப்பு மட்டும் செக் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ குக்கரை மூடி ஒரு 7 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 7 விசில் வந்துட்டு இப்போ நான் ஒரு 2 உருளைக்கிழங்க வெட்டி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துப்போம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டேன். மறுபடியும் மூடி ஒரே ஒரு விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்துட்டு திறந்து பார்த்துடலாம். இப்போ ரெடி ஆகிட்டு இதில் கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான பீஃப் எலும்பு குழம்பு ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.